மற்ற தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கன்னி ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்களை பற்றி பார்க்கலாம் பொதுவாக பார்த்துட்டீங்கன்னா கன்னி ராசிக்கு உங்கள் ராசிக்குள்ளேயே கேது இருக்கார் கேதுனுடைய தாக்கம் இன்னும் ஐந்து மாத காலங்கள் இருக்கு அப்படிங்கிறதா உண்மை அதே போல் அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் மன விரக்தி சன்னியாசி கிரகம் அவர் சன்னியாசி தனத்தை கொடுத்துருவார் அப்போது எதுலேயுமே ஒரு பற்றற்று இருக்கக்கூடிய நிலை குடும்ப ரீதியாக பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட ஆன்மீக ரீதியாகவும் இறை வழிபாடு ரீதியாகவும் நிறைய புதிய புதிய விஷயங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி இருங்க அப்படி இருங்க அப்படின்னு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே இந்த கேது ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது நடக்கும் ஆனால் குடும்ப ரீதியாகவும் குழந்தைகள் ரீதியாகவும் பொருளாதாரம் பணம் சார்ந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் எல்லாத்துலேயுமே தடை தாமதங்கள் மன ஒரு வழிகள் ஒரு வேதனைகள் அப்படிங்கிறது கேது உங்கள் ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது நடந்து கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை இன்னும் ஒரு ஐந்து மாத காலங்கள் மட்டுமே மே மாதம் வரைக்கும் தான் அந்த மே மாதம் வரைக்கும் இந்த கேதுனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகம்தான் நிறைய பேருடைய வாய்ஸ் என்னவாக இருக்கும் அது வரைக்கும் நாங்கள் இருக்கணுமே அது வரைக்கும் எங்களை ரொம்ப இது பண்ணது பாடா பாடுது அப்படிங்கிற விஷயங்கள் நிறையா வந்து உங்களுக்கு இருக்கும் ஆனால் இருப்பினும் இதை தவிர்க்க முடியாது அங்கே இருந்து உங்களுடைய கர்ம கர்மவினைக்கு உண்டானபடி கேதும் அந்த விஷயங்களை உங்களுக்கு செய்து கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது உங்களை இயக்கக்கூடியதும் உங்களோட தொடர்பு அதாவது எப்படின்ட்டுன்னா உங்களை நீங்கள் என்ன பண்ணணும் என்ன செய்யணும் உங்களுடைய மதிப்பு உங்களுடைய மரியாதை உங்களுடைய தொழில் உங்களுடைய கர்மா உங்களுடைய ஜீவனம் இது எல்லாமே சொல்லக்கூடிய கிரகம் எதுன்னா புதன் தான் இந்த புதன் மூணா அதாவது மூன்றாம் வீட்டில் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கார் அதுக்கு மேலே பாருங்கள் நாலாம் வீட்டுக்கு வந்துடுறார் பொதுவாக பத்தாம் அதிபதி லக்னாதிபதி ராசி அதிபதி கேந்திராதிபதிகள்னு சொல்லுவோம் இவங்க ரெண்டு பேரும் கேந்திர ஸ்தானத்தில் இருப்பது ஒரு யோகம் கேந்திராதிபதி கேந்திரஸ்தானத்தில் இருந்தால் பண வரவு அதே போல் நாலாம் இடங்கிறது வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகன யோகங்கள் தொழிலில் ஒரு வளர்ச்சி ஏற்படுறது ரொம்ப தொழில் டல்லாக இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் கொஞ்சம் தொழில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கணும் அதே போல் எதாவது வீடு பழைய வீடு விற்றுட்டு புது வீடு உண்டான ஒரு விஷயங்கள் நடக்கலாம் அல்லது வந்து எதாவது வண்டிகள் ஏதாவது ரிப்பேர் ஆகலாம் அல்லது அதுக்கு எதாவது செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ இதெல்லாமே ஏற்படும் நாலாம் இடங்கிறது தாய் ஸ்தானமாக இருக்கிறதுனால தாயிடம் உதவிகள் பொழுது தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் பந்தங்கள் இதெல்லாமே கொஞ்சம் நல்லபடியா உண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்தது சுக்ரன் இந்த பாருங்க ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் நிற்கிறார் பொதுவாக ரெண்டாம் அதிபதி ஆறில் போய் நிற்க கூடாதுங்க அது ஆறாம் அதிபதியோட நிக்கிறதுனால கொஞ்சம் வரக்கூடிய பணம் கடனுக்காகவோ நோய்க்காகவோ மருத்துவ செலவுக்காகவோ அல்லது வேலை தேடுறீங்களா வேலை வாய்ப்புகளுக்காக ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ அவரே பாருங்கள் இந்த சுக்கரன் ஒன்பதாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால தந்தைக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளோ அல்லது உங்களுடைய நீங்கள் யார் குருவான் நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் மூலமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ ஏற்படுத்தி கொடுக்கும் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியஸ்தானமாக இருந்தாலும் கூட அது ஐந்து அது ஆறாம் இடத்துல மறையும் பொழுது கொஞ்சம் இது இது ரீதியாக இது பூர்வீக சொத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது அப்பாகிட்ட வரக்கூடிய ஏதாவது ஒரு பண வரவோ ஒரு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களோ அவருக்கு அவர்கிட்ட ஏதாவது ஒரு பண்ண வேண்டிய விஷயமாக இருந்தால் இந்த மாதம் இதை தவிர்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் இருப்பினும் சனி சுக்கரன் ஓரளவுக்கு பண வரவு அந்த கடனை அடைப்பதற்காக ஓ நோய்க்காக ஓடுறீங்களோ ஏதாவது ஒரு வழி வகைகளுக்காக இந்த சனி சுக்கரன் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைகள் இயற்கையாகவே சனியும் சுக்கரனும் ஒரு ஜாதகத்தை இருந்ததுன்னா பண வரவு வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவது போல் நிறைய கிரக சேர்க்கைகள் இருக்குது ஜாதக அப்போ இப்ப சனியும் சூரியனும் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் இரண்டாம் அதிபதியும் பணம் வரவும் உண்டு அதற்கு ஈக்குழா செலவும் உண்டு அதற்கு ஈக்குலாக ஏதாவது ஒரு தேவையில்லாத உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவுகளோ ம மருந்துகள் வாங்கிறதுக்கு உண்டானதோ அல்லது வேலைகளுக்கு ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ ஒரு வேலை மாற்றம் செய்வதற்குண்டான வாய்ப்புகளையோ நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போது ஒன்பதாம் இடங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உயர்கல்வி வெளிநாடு சம்மந்தப்பட்டது இரண்டாம் திருமணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஒன்பதாம் இடம் தான் அப்போது அந்த அதிபதி ஆறாம் வீட்டில் பொழுது இது சார்ந்து ஏதாவது பண்ணும்பொழுது இப்போ வெளிநாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா தாராளமாக மூவ் பண்ணலாம் வெளிநாட்டில் வேலைக்கு தேடுறீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்போ இதெல்லாம் அந்த டைம்ல தே அதுவே தானாக அந்த விஷயங்கள் வரும் அப்போ அதை மூவ் பண்ணும்பொழுது உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல் ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்பொழுது இந்த டைம் இரண்டாம் திருமண அமைப்புகளுக்கெல்லாம் பார்க்கக்கூடாது அப்போது நீங்கள் எதிர்பார்க்காத தேவையில்லாதது உங்கள் மனசுக்கு பிடிக்காத மாதிரி வர நமையிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் நிற்கிறார் அடுத்தது பாருங்கள் இருபத்தொன்னாந்தேதிக்கு மேலே பத்துக்கு போகிறார் அப்போ செவ்வாய் மூணு மற்றும் எட்டாம் அதிபதியானவர் பதினொன்றில் நீசம் பெற்று வக்ரம் பெறும்பொழுது திடீர் வருமானம் திடீர் வளர்ச்சி திடீர் பணவரவு இதெல்லாமே ஓரளவுக்கு எதிர்பார்த்ததனே நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாரு அடுத்தது பத்தாம் வீட்டுக்கு போகும்பொழுது மேலே இதாவது பதினொன்றாம் வீட்டிலேருந்து முன்னாடி பத்தாம் வீட்டுக்கு இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே போகிறதுனால தொழில் ரீதியாக ஏதாவது மூவ் பண்ணுறதா இருக்கிறீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாற்றம் பண்ணலான்ட்டு இருக்கீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே மூவ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு குடையவர் எட்டு குடையவர் பதினெழுக்கு போகும்பொழுது ஷேர் மார்க்கெட் யோகம்னு சொல்கிறோம் ஏன்னா மூணாம் இடம் தான் யூடியூப் ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் சீட்டு இதெல்லாமே தொடர்பு வரும் எட்டு மூணு அஞ்சு ஏழு ரெண்டு பதினொன்று இது போல சில விஷயங்கள் வந்து ஷேர் மார்க்கெட் யோகத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம் அப்படி ஒரு ஐம்பது சதவீதம் பார்த்துட்டீங்கன்னா கன்னிராசிக்கு உழைப்பில்லாமல் வரக்கூடிய பணம் அப்படின்னு நம்ம இதை சொல்றதுனால இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அது இந்த மாதம் ஒரு இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலையும் அதே போல உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களுக்கும் இருபதாம் தேதிக்கு மேலேயும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலேயும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் அதெல்லாமே நிச்சயமாக கன்னிராசிக்கு இந்த மாதம் ஏற்படும் இருப்பினும் வரவும் உண்டு செலவும் உண்டு மன சந்தோஷங்கள் உண்டு மன வேதனை ஈக்குவலாக பாதி பாதி இருக்கிறதுக்கு உண்டானது தான் இந்த மாதத்திற்கு உண்டான பலனாக இருக்குது அடுத்தது உங்களுக்கு குரு பகவான் இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் ரோகிணி நட்சத்திரத்தில் வக்ரம் பெற்று இருக்கார் அப்போ ரோகிணி யார் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியாக லாபஸ்தானாதிபதி அதாவது சந்திரன் சந்திரன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியா அப்போ வக்ரம் ஆகும் பொழுது ஏதாவது ஒரு லாபங்கள் இருப இழுபறியாகவே இருக்கும் பணம் யாருக்கோ அது கொடுத்துட்டு வாங்க முடியாமல் சிரமப்பட்டுட்டே இருப்பீங்க இதெல்லாமே பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான் இயற்கையாகவே அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதி அதிர்ஷ்டம் மற்றும் அதிபதியாக இருக்கிறதுனால அஞ்சு ஆறு குடியர் ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது எதிரிகளை ஜெயிச்சு மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் மட்டும் இல்லை இந்த வருடம் முழுவதும் மார்ச் மாதம் முழுவதும் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன் இதெல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்மலம் ஸ்ரீ நரசிம்மத்துடிகளே சரணம்